கண்டிப்பா இந்த சேவிங்ஸ் திட்டம் வந்து கண்டிப்பா நிறைய பேர் சேவ் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த சேவிங்ஸ் சூப்பரா செட் ஆகும். ஸோ கண்டிப்பா இந்த சீட்டு போடுங்க.
கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரோ.
ஸோ இது இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 100 ருபீஸ்ல இருந்து போடலாம். நீங்க போற 100 ருபீஸ்மே பாத்தீங்கன்னா கிராம்ல வர. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா டிஜிகோல்டு தங்கமயில் சேவிங்ஸ் திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து எவ்வளவு லாபம் நஷ்டமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த சேவிங்ஸ் திட்டம் வந்து கண்டிப்பா நிறைய பேர் சேவ் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த சேவிங்ஸ் சூப்பரா செட் ஆகும். ஸோ கண்டிப்பா இந்த சீட்டு போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீடு வந்து பால் காய்ச்சிருக்கோம். ஸோ அதோட சின்ன வீடியோ போட்டிருக்கேன், நீங்க எல்லாருமே பாருங்க. ஸோ வீடுமே நான் ஓரளவு வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். பட் வந்து என்னன்னு சொல்லிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக நான் சொல்லலை. இது வந்து அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு வேணும்னா கேளுங்க. என்னோட கிச்சன், என்னோட சாமி ரூம், ஹாலு, மாஸ்டர் பெட்ரூம், சின்ன பெட்ரூம்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு மேலோட்டமா எடுத்து வச்சிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்க. ஸோ வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஓல்டு வீடியோ வந்து பார்த்துருந்தீங்க சார், அதாவது பழைய வீடோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு சின்ன பெட்ரூமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியான கிச்சன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சீட்டி போட்ட ரூம்ல தான் நாங்கள் இருந்தோம். ஆக்சுவலா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பாத்ரூமுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டுக்கு வெளியில தான் இருந்துச்சு. மாசமா நிறைய மாசமா இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நான் நைட்டு கூட வெளியில தான் வந்து போவேன். ரொம்பவே கஷ்டப்பட்டேன் நான். ஸோ அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலனா எனக்கு கிடைச்ச வீடு தான் இந்த வீடு. ஸோ ரொம்பவும் பிரம்மாண்டமா இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் ஒன்னொன்னு ஒன்னு பார்த்து பார்த்து நான் வந்து கட்டியிருக்கேன் இந்த வீடை. ஸோ கண்டிப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்பலாம் என்னால் எடுக்க முடியல. இன்னொரு விஷயம், வீடியோ வந்து கிளாரிட்டி வந்து இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா யானை வளர்த்தனால அதுல உள்ள புகையா சுத்திட்டே இருந்ததுனால அந்த அளவுக்கு கிளாரிட்டி கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் நீட்டா இன்னொரு டைம் நான் எடுத்து போடுறேன். எப்படி நான் வந்துட்டு வீடு இன்னும் 2 டேஸ்ல வந்து ஷிஃப்ட் பண்ணி ஜாமான்லாம் ஏற்றிடுவோம். ஸோ அதனால ஒரு எம்டியா ஒரு வீடு டூர் காட்டணும்னு சொல்றதுக்காக தான் அதை காட்டியிருக்கேன். ஸோ வீடு கண்டிப்பா நீங்க பார்க்கணும், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். இப்போ நார்மலா ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுற ஃபேமிலி கூட பாத்தீங்கன்னா பாத்ரூம் தான் இருக்கும். ஸோ நான் 2 பிள்ளைகளுக்குமே பாத்ரூம் வெளில போவேன், அன்டைம் வந்துருச்சு போவேன். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கன்சீவா இருக்கவங்களுக்கு கன்சீவா இருக்கும்போது, அது கேர்ள் பேபியா இருக்கும்போது யூரின் வந்து அதிகமா போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு இப்போ வந்து சந்தோஷமா இருக்க போறேன். சரி பாருங்க. ஸோ இந்த டிஜிகோல்டு சேவிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தங்கமயில இருக்கு. இது வந்து ஒரு ஆப்ல வந்துட்டு பிளே ஸ்டோர் ஆப்ல போயிட்டு இன்ஸ்டால் பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 100 ருபீஸ்ல இருந்து போடலாம். நீங்க போற 100 ருபீஸ்மே பாத்தீங்கன்னா கிராம்ல வர வைப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு பல டைம் நீங்க வந்துட்டு போடலாம். அமௌண்ட்டை வந்து நீங்க வந்து இன்னைக்கு 100 ரூபாய் போடுறீங்கன்னா அந்த 100 ரூபாய்க்கு எத்தனை மில்லிகிராம் ஏறுதோ ஏறும். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணிட்டே வருவாங்க.
11 மந்த் ஸ்கீம் இது. நான் வந்து இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் நம்ம வந்துட்டு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம். நம்ம சும்மா கூட அதை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு பிடிச்ச பொருள் இருக்கும். அதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200, 150 அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து பண்ணியிருக்கேங்க, அதனால சொல்றேன். அந்த மாதிரி 200, 150 இருக்கிறதுக்கு வந்துட்டு சரி கம்மியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வாங்கிடுவோம். அந்த மாதிரி எக்கச்சக்கமா நான் வாங்குவேன். திரும்ப அந்த பொருள் வேஸ்டாகவும் போயிருக்கு. சில பொருள் நல்லா குவாலிட்டியா இருக்கும், சில பொருள் வந்துட்டு பார்வைக்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கூட நான் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு 150 ரூபா 200 ரூபான்னு செலவு பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி பிளே ஸ்டோர்ல டிஜி ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு டிஜி கோல்டு ஆப்பை வந்து நீங்க அதுல வந்துட்டு ஒரு 100 ரூபா 100 ரூபான்னு போடும்போது அது ஒரு உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இதை ஓப்பன் பண்றதுக்கு பதிலா இந்த ஆப்பை கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஒரு சேவிங்ஸான ஒரு ஆப் இருக்கு அப்படின்னா இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சு. ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து செலவு தான் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு ஆப் அப்படிங்கிறனால இதை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் எல்லாம் உண்டு தான். நார்மலாக நம்ம அமௌண்ட் கொண்டு போய் எடுக்கும்போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் இது. ஆனால் என்னன்னா, நம்ம ஒரு உண்டியல்ல வந்துட்டு 100 ரூபாய் போட்டு வச்சோம்னா அது கடைசி அந்த 11 மாசம் 12 மாசம் கழிச்சு அது 100 ரூபாயா தான் இருக்கும். பட் இதுல நீங்க 100 ரூபாயை போட்டு வச்சீங்கன்னா அந்த 100 ரூபாய் கிராமா வர வைக்கிறோம். இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போடுற அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து கம்மியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மில்லிகிராம் கூட கிடைக்கும். பிளஸ் இன்னொரு விஷயம், நீங்க 11 மாசமும் ஒரு காசு 100 ரூபாயா வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அந்த 11 மாசத்துல தங்கம் வந்துட்டு ஏறிட்டே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி சேவ் அமௌண்ட் போடுறதுனால அது ஒரு கிராமம் அதிகமா வர்றதுனால உங்களுக்கு பெனிஃபிட். ஸோ அதனால நீங்க வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது வந்து சேவ் பண்ண முடியாது. வேஸ்டேஜே இல்லாம எடுக்கணும்னு நினைச்சா நீங்க நகை சீட்டு நார்மலா மாசம் மாசம் கட்டிட்டே வர்ற மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி சீட்டு தான் நீங்க பண்ண முடியும். பட் இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு. உண்டியல்ல நீங்க போடுற அமௌண்ட்டை நீங்க கிராமம் வர வைக்கிறாங்க, அவ்வளவுதான். நீங்க வீட்டுல உண்டியல்ல சேர்த்து வச்சுட்டு ஒரு நகை எடுக்க போறீங்க அப்படின்னா அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் சேர்த்துருப்பீங்களா, 10,000 ரூபாய் 10 ரூபா ஒரு மாசம் கழிச்சு போய் நீங்க எடுக்கிறீங்க. ஆனா அந்த 10,000 ரூபாய் வந்துட்டு நீங்க மாசம் மாசம் 100 ரூபா 200 ரூபான்னு போடுறது உங்களுக்கு கிராம இதுல வர வைக்கிறதுனால இது பெனிஃபிட் தான். உண்டியல் சேவிங்ஸ் பெனிஃபிட்டா இல்ல இது பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா இந்த டிஜிகோல்ட் ஆப் தான் பெனிஃபிட். ஸோ இதுலயும் சில பெனிஃபிட் விஷயங்கள் பண்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்து தங்கமயில்ல நீங்க இந்த கிராமுக்கு வந்துட்டு என்ன இருக்கோ அதுதான் எடுத்துக்கணும். எதுவும் செய்ய சொன்னீங்கன்னா செஞ்செல்லாம் தர மாட்டாங்க. அதே மாதிரி ஜுவல்லரியாக எடுத்துக்கலாம், காயினும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 75 டேஸ் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா 5% எக்ஸ்ட்ரா தருவாங்க. அதாவது இப்போ நீங்கள் 100 ரூபாய் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாயை வந்து 75 நாளுக்குள்ளன்றப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு 5% எக்ஸ்ட்ரா. 150 நாள் அப்படின்றப்போ 3.75 75% எக்ஸ்ட்ரா. 150லேருந்து 225 நாள்னா 2% எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிராம் வந்து கூட ஆட் ஆகும்.
ஸோ 226 நாள்லேருந்து 300 நாள் வரையும் பார்த்தீங்கன்னா 0.75% வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. 100 ருபீஸ்ல இருந்தது தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு கூட நம்மளால தங்கம் சேமிக்க முடியும். 100 ரூபான்றது இன்னைக்கு நீங்கள் உங்ககிட்ட கிடைக்கும் போது 100 ரூபாய் தான் போடணும் இல்லை, எவ்வளோ வேணாலும் போடலாம். 1.5 லட்சம் வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் போட்டுக்கலாம். சரி, ஒரு நாளைக்குன்ற அந்த சீட்டுக்குள்ள நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களால் 100 ரூபா போட்டு முடிஞ்சா போடுங்க, 1000 ரூபாய் போட முடிஞ்சா போடுங்க, ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் போடுங்க, ஒரு நாளைக்கு 5 டைம் கூட போடுங்க. ஸோ இது உங்களோட இஷ்டம் தான். ஸோ எப்போல்லாம் காசு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சேவ் பண்ணிக்கிறோம், நம்ம இஷ்டம் தான், நம்ம ராஜ்யம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் இது. ஸோ 100 ருபீஸ்க்கு தங்கம் வாங்க முடியும்னா கண்டிப்பாக வாங்க முடியும். பட் இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பெனிஃபிட்டு. அதே மாதிரி உண்டியல் சேவிங்ஸில் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட் கிடைக்காது. நீங்கள் நார்மலாக இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டிஜிகோல்டு இது மட்டும்தான். இந்த இது வந்துட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஆப் ஓப்பன் பண்ணி அது மூலமாக தான் நீங்கள் போட முடியும்னு சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக போய் பே பண்ண முடியுமா என்னன்னு கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் இதை கேட்டனால இந்த ஆப் வந்துட்டு எனக்கு பொறுத்த வரையும் ஒரு பெஸ்ட்டான ஆப் தான். ஃபர்ஸ்ட் படி எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு நான் மாடியில தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் இப்படியெல்லாம் இருக்காது. படியில உள்ள போனோடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு. ஹாலுக்கு ஏற்ற, அதாவது படியிலேருந்து பார்த்தாலே, அதாவது வாசல்ல இருந்து பார்த்தாலே பெரிய ஒரு மிரர் வச்சிருக்கோம். ஸோ டோர் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துல பண்ணது. பிள்ளை விநாயகர், அது கும்பம், அப்புறம் விளக்கு வச்சு அது வந்து டோர் வந்து நான் தனியாக கூட போடலாம், அந்த அளவு அதுல செய்முறை இருக்கு. ஸோ எய்த்தாப்ப கண்ணாடி இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது இப்போ யாகம் வளர்த்தனால இவ்வளோ ஜாமான் இருக்கு. சென்டர்ல வச்சு கணபதி ஹோமம் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கோம், சாமி ஃபோட்டோ வச்சு. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ், டிவி யூனிட் அந்த மாதிரி இருக்கும். எய்த்தாப்ப வீட்டுக்குள்ள உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி போட்டிருக்கோம் உட்காந்து சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கர் பேஸ்கெட் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ இங்கேயே வந்துட்டு கை வாஷ் பண்ணிக்கலாம், அதனால அங்கே வச்சிருக்கோம். மேலே கொஞ்சம் ஜாமான்லாம் கிடக்கு, வீடு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இந்த வீடு வேலை சரியாக இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ விக்கர் பாஸ்கெட் வந்துட்டு இங்கே கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து கிச்சனுக்குள்ள வைக்கிறதுக்கே இடம் எனக்கு பத்தல. கிச்சன் வந்து சின்னதாக தான் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹால் பெரிய ஹாலு. ஸோ டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு வந்து இந்த மாதிரி டைல்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரு போஸோட தான் எடுத்தேன் நான். ஸோ டிஷ்வாஷர், அதுக்கப்புறம் சிம்னி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து நாங்கள் முன்னாடியே எடுத்துட்டோம் சரவணா ஸ்டோரில். நான் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக வந்துட்டு இது கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, காயின் கூட வெளியில். ஸோ அந்த மாதிரி வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்கரி யூனிட்டு. ஸோ நான் வந்து செல்ஃபாகவே போட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டேன், இதெல்லாம் எடுக்க வேணும்னு சொல்லிட்டு. இது வந்து கீழே வந்து 2 ட்ராவர் கேட்டிருந்தேன். ஸோ அதனால எனக்கு ட்ராவர் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இது ஃபுல்லாக வந்து நான் காட்டல, கொஞ்சம் சாஃப்ட் க்ளோஸ் தான், ஃபுல்லாக நான் காட்டல. கிச்சன் டூருன்னு சொல்லிட்டு வேணும்னா போடுறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நான் ஒவ்வொன்றும் வந்துட்டு காட்டினா வீடியோ ரொம்ப லென்த் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹால்ல இருந்து இப்போ இந்த சைடில் வந்து திரும்பணும்னா, லெஃப்ட் சைடு திரும்பணும்னா கிச்சனும் சாமி ரூமும் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் கிச்சன் வேணும்னு சொன்னேன். ஆனால் நடுவில் வந்துட்டு பில்லர் போடுற மாதிரி ஆயிடுச்சு. பில்லர் எடுத்தால் மேலே வந்துட்டு ரூம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மொட்டை மாடியில். அதனால பில்லர் இருக்கட்டும்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த பில்லரு. ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன். இங்கே வந்துட்டு ஒரு கிளாஸ்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு டிசைனாக கிட்டே இதில் வந்து கண்ணாடி போட்டு கொடுக்க சொன்னேன். பட் வந்து கண்ணாடி வந்து போடாமல் நார்மல் டோரே போட்டுட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் போடுற ஃபினிஷில் வந்து கிச்சன் மட்டும் பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேஸ்க்கு மேலே உள்ள லாஃப்ட் ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த சைட்லாம் க்ளோஸ் பண்ணல நாங்கள். இது வந்து டேண்டம் பாக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஹேண்டில் இருக்கு, ஓலோ ஹேண்டில் இருக்கு. நான் வந்து ஓலோ ஹேண்டில் தான் போட்டேன், ப்ரொஃபைல் ஹேண்டில் கூட போடல. ப்ரொஃபைலும் ஓலோல ரெண்டுல எது பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஓலோ ஹேண்டில் தான். ஸோ அதுவே நாங்கள் போட்டுட்டோம். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். வீட்டில் எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர் சிங்க் பியூரிஃபை வச்சுட்டு மேலே வச்சா கிளம்சியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதுவும் இல்லாமல் நம்ம டைல்ஸில் வந்துட்டு ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லுமே டைல்ஸ் தான், வால்ல இருந்து எல்லாமே வந்து டைல்ஸ் தான். ஸோ அதனால வந்துட்டு நம்ம அண்டர்சிங் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அண்டர்சிங் வச்சு அதை குழாய் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு புல்லவுட்டில் வாங்கணும்னு ஆசை, தண்ணி கம்மியாக வர்ற மாதிரி வாங்கணும்னு ஆசை. அது என்ன, இது மட்டும் அமேசானில் நான் வாங்கினேன். இது வந்து தண்ணியும் கம்மியாக வரும், நமக்கு விளக்குறதுக்கு தண்ணி அதிகமாக செலவாகாது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் வரும், இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் போர் வாட்டர் வரும். நம்ம ஹாட் வாட்டர் செட் பண்ணலை, அது வேணாம்னு சொல்லிட்டோம். அதனால இது மட்டும் வச்சிருக்கோம். ஏன்னா பாத்திரம் விளக்குறதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விண்டோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் மாடல் தான் போட்டிருக்கோம் நாங்கள். உள்ள வந்து ஸ்டிக்கரும் ஒட்டியிருக்கோம். ஆக்சுவலாக வெளியில மட்டும் பார்க்கறது, உள்ள வந்து வெளியில இருந்து உள்ள பார்க்க முடியாது, உள்ள இருந்து வெளியில பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர், பிளாக் கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்ராலிக் மாடல் தான். இதெல்லாம் ஹைட்ராலிக் மாடல்ல தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்லைடிங் மாடல் தான் போட்டிருக்கோம், மஸ்கிட்டோ விண்டோவும். ஸோ வந்துட்டு டோர் மாதிரி போட்டோம்னா அதை ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பாதி ஃபேஸ் அடைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆனிச்சு. அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான ஒரு சாமி ரூமா நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம். என்னை பொறுத்தவரையும் இது பிரம்மாண்டம் தான் நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ ஃபோட்டோஸ் நாங்கள் வந்துட்டு வாங்கியிருக்கோம். இது சாமி ரூமுக்கான டோரு. இது சாமி ரூம் டோரும் தேக்கில் பண்ணது தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும் சாமி ரூம் மட்டும் எந்த அளவு நாங்கள் பண்ணியிருக்கோம், ஃபோட்டோஸ்ல வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு. இதை விட பிரம்மாண்டமாக இன்னொரு விஷயம் வரப்போகுதுன்னா, ஐம்பொன்னில் செஞ்ச சிலைகள்லாம் நாங்கள் வாங்க போகிறோம். ஸோ ஐம்பொன்னா தங்கம் வெள்ளி எல்லாமே கலந்துருக்கும். நிறைய பேருக்கு தெரியும். அது ரொம்ப காஸ்ட்லியும் கூட. ஃபர்ஸ்ட் நாங்கள் முருகன் வாங்கியிருந்தோம், அது கணபதி ஹோமத்தில் இருக்கு. நான் வந்து சரியாக அதை கவர் பண்ணல. அது வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து ஃபுல்லாக எல்லா ஃபோட்டோஸ், எல்லா சாமி நாங்கள் என்னென்ன சாமிலாம் கும்பிடுவோமோ அத்தனை சாமியோட ஃபோட்டோஸும் இங்கே இருக்கு எங்கிட்ட.
ஸோ இது மட்டும் தான் நாங்கள் செட் பண்ணுவோம். அது போக அழகர் ஃபோட்டோ மட்டும் சென்டரில் பெருசாக வரப்போது. அதை தான் நாங்கள் வெளியில் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டது.
ஸோ ஃபுல்லுமே கிரானைட் பதிச்சிருக்கோம். இந்த இதில் படி மாதிரி வச்சுருக்கோம், 3 படி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து ஃபோட்டோ இருக்குது, செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே தான் சாஞ்சிருக்கு. அப்புறம் வந்து தேர்டு வந்து இருக்குது. அதுக்கு கீழே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல்லுமே வந்துட்டு ரெட் கலரில் உள்ள கிரானைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து first step, second step, third step இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ராவர் கொடுத்துருக்கோம். இப்போ நான் திறக்க போகிறதுனா தான் பூஜை சாமான் எல்லாமே வச்சு கும்பிட்ற மாதிரி ஒரு ஐட்டம் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே சாமி ரூமுக்கு தனியாக செப்ரேட்டாக ஒதுக்கிட்டோம். ஸ்லாப்பு எல்லாமே போட்டு நாங்கள் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ ஹால்லேருந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு கிச்சன், இங்கிட்டு வந்துட்டு சாமி ரூம் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஷோகேஸ் வச்சுருக்கோம். அப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவி யூனிட் வச்சுருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா அங்கிட்டு வந்துட்டு கிச்சன், சாமி ரூம், இங்கிட்டு வந்து ஷோகேஸ், ஹாலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிவி யூனிட் இருக்கும். இது வந்து ஒரு சிட் அவுட்டு. இது உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துட்டு சின்ன மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, சின்ன பெட்ரூம் இருக்குது சாரி. இது வந்து ஃப்ரிட்ஜு இன்னும் நாங்கள் செட் பண்ணல. இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது. இந்த 2 செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்துட்டு அயன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு, சீப்பு இது வைக்கிறதுக்கு. இந்த கீழே இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அயன் பண்ணுற டேபிள். நம்ம வேணும்னா எடுத்து விட்டுட்டு பண்ணிக்கலாம், வேணான்னா அப்படியே சாத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வேணுன்ற நல்லா ஹோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி. எங்கள் ஹஸ்பண்ட் ரூமில் வந்துட்டு ஹோல்டிங் மெத்தடில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து இங்கே வந்து ஃபுல் டைல்ஸ் தான், வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வால் ஃபுல்லாக டைல்ஸ் தான். அதனால் பார்த்திங்கன்னா இதில் டிவி யூனிட்டு நான் பண்ணலை, சிம்பிளாக மட்டும் ஒரு கபோர்டு கொடுத்துட்டேன். அந்த 2 கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இன்வெர்டர் செட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து இந்த சின்ன ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வெளியே வாஷ் பேஷன் வச்சுட்டோம். அந்த கார்னரில் இருந்துச்சு பிளேஸ், அதனால் அங்கே வச்சுட்டோம். இங்கே வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுட்டோம், இந்தியன் டாய்லெட் வைக்கல. இது வந்து 25 லிட்டர் பிடிக்கிற விகார்டோட ஹீட்டர் வாங்கிட்டோம். என்னடா 25 லிட்டர்னு கேட்காதீங்க. 15 லிட்டருக்கும் இந்த 25 லிட்டருக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, 2000 ரூபாய் தான் வித்தியாசம். ஸோ அதனால தான் பரவாயில்ல பெருசாகவே வாங்கிக்குவோம். எங்களுக்கு மார்னிங் ஆனால் எல்லாருமே வந்துட்டு சுடு தண்ணியில் தான் குளிப்போம், அதனால் தேவைப்படுறதுக்காக அது வாங்கிட்டோம். ஸோ 2 பாத்ரூமுக்குமே வந்து ஹீட்டர் வாங்கிட்டோம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வந்துட்டு சிட் அவுட் வந்து லெஃப்ட் சைட் போனால் சின்ன ரூமு, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூமு. இது பிள்ளைய படிக்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் பொண்ணு செகண்ட் பொண்ணு 2 பேத்துக்கும் படிக்கிறதுக்குனால கால் உட்காரணுன்றக்காக அதை கேப் விட்டுருக்கோம். அவங்களுக்கு ஒரு டோரு, அதுக்கப்புறம் வந்து லைப்ரரி மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்கேன் நான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு ஃபுல் லாஃப்ட் ஒரே ஒரு டோர் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபால் சீலிங்ஸ், மாஸ்டர் பெட்ரூம்லையும் ஃபால் சீலிங்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹால்லையும் ஃபால் சீலிங்ஸ் பண்ணியிருக்கோம். லைட் எல்லாம் போட்டு காட்டினா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமு. இதுக்குள்ளேயே வந்துட்டு கபோர்ட்லேயே நாங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் செட் பண்ணிட்டோம், வென்டிலேஷன் வச்சு. இங்கே வந்து ஒரு மிரர் இருக்குது. இது மட்டும் தான் ஓப்பனில் இருக்கும், மற்ற மிரர்லாம் க்ளோஸில் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாத்ரூமு. ஸோ இந்த பாத்ரூமில் வந்து அப்படியே குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு நம்ம வெளில போகிற மாதிரி. ஸோ பாத்ரூம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிவிசி குழாய்கள் தான் போட்டிருக்கோம். நம்ம சில்வரில் போட்டோம்னா உப்பு கரை அதிகமாகிடுது, அது ரொம்ப டேமேஜ் ஆயிடுது. அதனால வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் இருந்தப்போ, பழைய வீட்டில் இருந்தப்போ நாங்கள் அந்த மாதிரி தான் போட்டிருந்தோம். அது எங்களுக்கு செட் ஆகலை. அதனால நாங்கள் இப்போ இதிலே போட்டுருவோம். இதுதான் நல்லாயிருக்கு. ஸோ இது பால்கனி. பால் காய்ச்சறப்ப என் பொண்ணு எடுத்துச்சு, என்னால் எடுக்க முடியல. ஸோ இது மட்டும் எடுத்தாங்க, ஆனால் பொங்கும் போது எடுக்காமல் விட்டுட்டாங்க. அப்புறம் சிம்னி வந்து நான் காட்டணும்னு நினச்சேன். இதுதான் என்னோட சிம்னி. ஸோ அவ்வளோதாங்க, மாடியெல்லாம் நான் காட்டல. இதுக்கப்புறம் யாக வளர்த்தது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக என் பொண்ணு எடுத்தது, கொஞ்சம் பாருங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.
நானாவித புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. வந்துருவீங்கன்னு நினைச்சு ஊதுபத்தி ஏற்றி வச்சோம். ஊதுபத்தி அப்படி கையை காமிங்க ஊட்டி விடுற மாதிரி. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, க்ஷமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, அமிர்த மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. ஆதிபூஜ்யாய தேவாய சர்வலோகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஆதிபூஜ்யாய தேவாய சர்வலோகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதே நமः. ஆனந்த கற்பூர ஜோதிஹி தேவரக்ஷாந்தாரயா கலாதரா வதம்சகம் விலாசிலோஹரட்சகம்
அநாயகைகநாயகம் விநாயகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். நதேதராதிபீகரம் நபோதிதாரகபாஸ்வரம் நமத்சுராரிநிர்ஜரம்
நதாதிகாபதுத்தரம்
சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரஜே பராத்பரம் நிரந்தரம்.
லோகசங்கரம் நிரஸ்ததைககுஞ்சரம் தரேதரோதரம்பரம் வரேகபத்திரவக்ஷரம்.
கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரோ.
ஜனார்த்திமார்ஜனம் சிரந்தனோக்திபாஜனம் புராரிபூர்வசர்வணம் சுராரிகர்வசர்வணம்.
பிரபஞ்சனா சபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம்.
காந்தகாந்திதந்தகாந்தமந்தகாந்தஹாஸ்தம் அஜிந்தியரூபமந்தஹீனமந்தராய ஹிருந்தரம்.
ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமே பஜோகினாம் தமேகதம் தமேபதம் விசிந்தயாமி சந்ததம்.
மகாகணேஷ பஞ்சரத்னமாதரேண யோல்வகம் பிரஜல்பதே பிரபாதஹே ஹிருதேபரம் கணேஸ்வரம்.
அரோகதாம் அதோஷதாம் சாகிதிம் சுபுத்திரதாம் சமாகிதாதி ரக்தபூதிபத்யுபைதி சோசிராத்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இன்று நிலமுறை போலும் இயத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சர்வ விக்னஹரம் தேவம் சர்வ விக்னவிர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம்
வந்தே கணநாயகம்.
மகாகணபதியே நமோ நமஹ. நானாவித புஷ்பாஞ்சலிம்
சமர்ப்பயாமி.
கற்பூரம் கண்ணில் வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் விபூதி வச்சுக்கோங்க. பூவை அதில் போட்டுக்கோங்க. தொட்டுக்கோங்க, தொட்டு கும்பிட்டுக்கோ.
இந்த அந்த போய் இது இந்த ரூம்ல அது அவன் ஒட்டிக்கிறான். அது பக்கம் பின்னாடி வேலை. அண்ணே வாங்க, அவன் ஒட்டிக்கிறான். அவங்க மட்டும் போட்டு.
இதுல மாட்டீங்களா இங்கே பிரதர்?
அந்த இது பீஸ் வந்து கொண்டு வரல. அது என்னன்னா சும்மா ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல இது பண்ண முடியாது, ஃப்ரேம் போட முடியாது.
உள்ள
ஃப்ரேம் போடுறதுன்னா
பிரிச்சு அந்த
இல்லை, ஒரு கூட்டுக்குள்ள தான் சொல்கிறேன். வளையல் வந்து சென்டர் பண்ணிட்டு சுற்றி வச்சு உள்ளே போடணும்.
அணில் கூண்டு இதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த வீட்டுக்கு
நீ டேப் நம்ம அந்த கீழே கிரில் மாட்ட வரல.
அப்படியே உள்ளே வச்சு
இல்லை, இப்போ வெளியில் வச்சே சரி, பாத்ரூமில் பாத்தீங்களா? பாத்ரூம் பார்த்தீங்களா?
இல்ல இல்ல,
புரியுது.
வெளியே போனீங்கன்னா எல்லாத்தையும் அணில் கிணில் எல்லாம் கூடு கட்டிடும். இந்த உள்ள போய் போட்டீங்களா? வெளியில போய் போட்டீங்கன்னா எதுவுமே உள்ள வராது.
வெளியே போய் போகிறோம்னா
சாப்பிட்றதுக்கு.
வேலை பார்க்குற மாதிரி.
சாப்பிட்றதுக்கு.
நான் என்ன சொன்னீங்க, அந்த இதை அதை வந்து உள்ளே போய் போடணும்.
அது எஸ்எஸ் கட் பண்ணி.